வணக்கம். கவிதை தியாக தீபம் திலீபன். நல்லூரின் முன்றலிலே உயிர் தியாகம் நாம் பார்க்க எழுந்ததே உண்ணா நோன்பு. நல்லூரின் முன்றலிலே உயிர் தியாகம் நாம் பார்க்க எழுந்ததே உண்ணா நோன்பு. கல்லூரி படிக்கையிலே கண்டு கொண்டோம் கண்ணீரும் விட்டு அழுதோம், கண்ணீரும் விட்டு அழுதோம் கலங்கியே போனோம், கண்ணீரும் விட்டு அழுதோம் கலங்கியே போனோம். விடுதலையின் தீயாக எழுந்தான் திலீபன். விடுதலையின் தீயாக எழுந்தான் விண்ணதிர ஆறு நாள் நோன்பானான். கடுகதியாய் மக்களும் புடைசூழ வந்தனர், கடுகதியாய் மக்களும் புடைசூழ வந்தனர். கண்ணீரும் கம்பலையும் தீயாக மாறியது, கண்ணீரும் கம்பலையும் தீயாக மாறியது. நீர் கூட அருந்தாது நீர் செய்த தியாகம் தார்மீக தமிழுக்கு ஆகுதியானதோ. நீர் கூட அருந்தாது நீர் செய்த தியாகம் தார்மீக தமிழுக்கு ஆகுதியானதோ. தியாகத்தின் செம்மலே தீரமான உன் தியாகம் வீர வரலாறு ஆகி போனதோ. தியாகத்தின் செம்மலே தீரமான உன் தியாகம் வீர வரலாறு ஆகி போனதே, வீர வரலாறு ஆகி போனதே. நன்றி.